ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி விலை 1000 ரூபா வரைக்கும் விற்றுதுங்க கிலோ.
சரி சரி.
அப்புறம் மீண்டும் கம்மியாகி 400 450 இருந்ததுங்க. இப்போ ரீசெண்டாக டிசம்பர் மாதத்தில் 600 ரூபா வரைக்கும் இருக்கு.
எப்படி இங்கேயே வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்களா இல்ல நம்ம வந்து சரி
இல்லை, நாங்கள் பறிச்சுங்க. காயில் வந்து பறித்து 3 நாள் கழிச்சு காயில் உடத்தி பக்குவப்படுத்தி பதப்படுத்தி 2 நாள் கழித்து அதை கிளறி விட்டு மீண்டும் வெயிலில் காய போட்டு நல்லா காஞ்ச பிறகு தான் சந்தைக்கு கொண்டு போவோங்க.
சரி சரி. கொண்டு போவோம்.
சந்தைன்னா ஒரே இதுதான், கார்பரேஸ் ஆனைமலையில் இருக்கிறாங்க.
சரி சரி. கேல்பரிஸ்.
அது ஆமாம், கார்பரேஸ். அது இல்லாமல் வேறு ப்ரைவேட் கம்பெனியும் இருக்கிறாங்க.
சரி
நாங்கள் கார்பரேஸ் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
சரி சரி. கேல்பரிஸ் இல்லாம வேற கம்பெனி கொடுத்தாலும் ரேட்டு எப்படி இருக்குங்க? எல்லாமே ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ரேட்டு மேக்ஸிமம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, ஒரு 5 ரூபா 10 ரூபா வித்தியாசம் வரும்.
வித்தியாசம் தான்.
உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் இந்த தடவை காய் எப்பவும் போல் அதிகமாக இந்த தடவை இப்போ ஈல்டு வரல.
ம். ஈல்டு வரல. சரி சரி. ம்.
என்ன காரணம்? கிளைமேட் கண்டிஷன் ஒன்று. ரெண்டாவது தென்னை மரத்தில் வந்து அந்த வெள்ளை பூச்சி.